கை மாறும் பவர், அமெரிக்க ஆதரவால் ஆட்டம் போடும் ராணுவ தளபதி முனீர், பாகிஸ்தானில் ராணுவ ஆட்சி. அமெரிக்காவில் இருக்கும் ஆசிம் முனீர் இந்தியா தொடர்பாகவும் அணு ஆயுதங்கள் தொடர்பாகவும் கூறிய சில கருத்துகள் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. இதற்கிடையே அமெரிக்காவின் ஆதரவு பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இருக்கும் நிலையில் இதனால் அந்த நாட்டில் மீண்டும் ராணுவ ஆட்சி கவிழ்ப்பு கூட நடைபெறலாம் என்ற பேச்சும் எழுந்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் இப்போது அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள டாம்பாவில் பேசிய முனீர் தேவையில்லாமல் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசினார். எதிர்காலத்தில் இந்தியாவுடனான போரில் பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என பேசியிருந்தார். பாகிஸ்தான் ராணுவ தளபதி மேலும் கூறுகையில், சிந்து நதிகள் மீது இந்தியா அணை கட்டினால் அது கட்டப்படும் வரை பாகிஸ்தான் காத்திருக்கும். இதனால் நீர்வரத்து பாதிக்கப்பட்டால் இந்திய உள்கட்டமைப்பை பாகிஸ்தான் அழிக்கும் என்றும் பேசியிருந்தார். அவர் மேலும், நாங்கள் ஒரு அணுசக்தி நாடு, நாங்கள் போரில் அழிக்கிறோம் என்ற நிலை வந்தால் உலகின் பாதியை எங்களுடன் அழிப்போம் என்றும் கூட கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. முனீர் தற்போது அமெரிக்காவில் இருக்கிறார். கடந்த இரண்டு மாதங்களில் அவர் மேற்கொள்ளும் இரண்டாவது அமெரிக்க பயணம் இதுவாகும். அமெரிக்காவில் இருந்தபடி அவர் சொல்லியிருக்கும் இந்த அடாவடி கருத்தை இந்தியா உற்று கவனித்து வருகிறது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் போதெல்லாம் பாகிஸ்தான் தனது உண்மையான முகத்தை காட்டுகிறது. இந்த முறையும் ஆசிம் முனீர் கருத்துகள் அப்படித்தான் இருக்கிறது என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானில் ஜனநாயகம் இல்லை என்பதையும் இராணுவம் தான் அங்கு அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது என்பதையே இந்த கருத்துகள் காட்டுவதாக இருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசு வட்டாரங்கள் கூறுகையில், அமெரிக்காவின் ஆதரவால் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு இந்த துணிச்சல் வந்துள்ளது. யாருக்கு தெரியும், அடுத்து பாகிஸ்தானில் ஆட்சி கவிழ்ப்பு நடந்து இராணுவம் கூட ஆட்சிக்கு வரலாம். அசீம் முனீர் அதிபராக மாறக்கூடும். அவருடைய பேச்சுக்கள் தெற்காசியாவில் அணுசக்தி ஸ்திரத்தன்மையில் சிக்கல் இருப்பதையே காட்டுகிறது. அணு ஆயுதம் கொண்ட நாட்டின் அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிடம் இல்லை. அணு ஆயுத பட்டனை கையில் வைத்திருக்கும் இராணுவம் இதுபோல பேசுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அணுசக்தி மோதலை தடுக்கிறேன் என அதிபர் ட்ரம்ப் பலமுறை பேசியிருக்கிறார். ஆனால் அமெரிக்க மண்ணிலிருந்து முனீர் இதுபோல பொறுப்பற்ற மற்றும் ஆத்திரமூட்டும் கருத்துக்களை பேசியிருக்கிறார். இதற்காக பாகிஸ்தான் மீது அமெரிக்கா நடவடிக்கை எடுக்குமா என்றும் கேள்வி எழுப்பினார்.